என்ன இவ ஏதோ பாத்துக்கிட்டு இருக்கிறா?
ஆ
ரொம்ப நேரம் என்ன பாக்குறா, உடம்ப நெளிக்கிறா, முகலம் சுழுவுது, என்னவா இருக்கும்?
ஆ
என்ன என்னன்னு தெரியலையே. என்னவா இருக்கும்? அடி பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, என் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டாளே. ஏய் ஏய் ஏந்திரு ஏந்திரு, என்ன பாத்துக்கிட்டு இருந்தா?
ஆ ஆ என்ன? ஆ ஒண்ணும் இல்ல, சும்மா தான் படம் பார்த்துட்டு இருந்தேன்.
படமா பார்த்தா? என்ன படம் பார்த்தேன்னு எனக்கு தெரியுதா? காட்டு.
நீங்க எப்ப வந்தீங்க வெளிநாட்டுல இருந்து?
நான் வந்தது இருக்கட்டும், இப்ப நீ என்ன படம் பார்த்த சொல்லு.
நான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆரஞ்சு ரீல்ஸ் கீல்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது. என்ன பார்த்த நீ?
நான் இல்ல,
இதானே தினம் பண்ணிட்டு இருக்க வேலையா? ஏண்டியா உன்னை எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணி நான் ஃபாரின்ல நம்ம கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கும்ட்டு நான் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பலான படம் பார்த்துக்கிட்டு இருக்க நீ.
நீங்க கைய நீங்க
அப்ப எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, சரியில்லாத குடும்பம், உன் மூஞ்சி முகரையும் பாரு, அவளை லவ் பண்ணாதுன்னு. அதே மீறி நான் உன்னை சின்சியரா லவ் பண்ணேன், நீ இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இல்ல,
இந்தாட்ட ஏண்டியா ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் இது மாதிரிதான் பண்ண, ஆம்பளை பசங்க தான் இதை பண்ணுவானுங்க. பாத்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, வயசு பசங்க, அது வயசு கோளாறு. பொம்பளைங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
நீங்க வெளிநாட்டுல போய் உட்கார்ந்திருந்தா அப்புறம்
ஏன் பொம்பளை எனத்தை இப்படி கேவலப்படுத்துறீங்க?
ஏ பாம்பளைங்க நீங்க அங்க போய் உட்கார்ந்தா பொம்பளைங்க நாங்க என்ன பண்றது?
என்ன பண்றதா? அதுக்குன்னு இது மாதிரியே பார்க்க சொன்னதே?
அப்புறம் நாங்க எங்க நான் டெய்லியுமே பாப்பேன், குரோம்ல குரோம்ல பாப்பேன்.
அப்ப எத்தனை நாள் பார்த்து இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பாப்பியா?
நான் தனியா பார்க்க மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் இந்த செல்லு வந்தது பிறகு இந்த செல்லு நொறுக்கி போடணும். செல்லு இந்த யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல இதை லாக் பண்ணணும் first.
ம் Two boy one girl தான் நல்லா இருக்கும்.
டூ போய் ஒன் கேலா ஏண்டி அறிவு கட்டாளா?
ஆ
நான் ஒரு கௌரவமான குடும்பத்துல பிறந்தவன், கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணணும். நாளைக்கு நாலு பேர் பார்த்தா இது வெளியில தெரிஞ்சா என்ன ஆகுறது? உனக்கு இனிமேல் மரியாதை கெட்டுடும். செல்லும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சின்ன பட்டன் செல்லு வாங்கி தரவா. என்ன ரொம்ப திமிரு வாட்டா? இதான் சின்ன பாத்துக்கிட்டு நெளிற, நான் வர அப்படி நெளிற.
தேவையில்லாம சொல்ல கொடுங்க.
என்ன யாரு வெளிநாட்டுல இருந்து சொல்லாம கொள்ளாம எதுக்கு வந்தான்?
நீங்க எதுக்கு வந்தீங்க வெளியே சொல்லாம இல்லாம எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்தாங்க? நம்ம லவ்வரை பார்த்துட்டு சொல்லிட்டு அடுத்த மாசம் நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு பேசிட்டு போலான்னு வந்தா நீ இது மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கா.
ஆமா, அப்புறம் ஆசைங்கிறது வயிற்றுக்கு பசியா சோறு திங்கிறோம், உடம்பு பசி என்ன பண்ண முடியும்?
அதுக்காக இது மாதிரி பலான படம் பார்க்கணுமா?
பார்த்தா கொஞ்சம் ஆசை கொஞ்சம் அடக்குது இல்ல.
பொம்பளை புள்ளைய அடக்கு உடக்குமா, அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல உதவியா தேவை, காட்டை பார்க்கலாம், வேலையை பார்க்கலாம், துணி துவைக்கலாம், பாத்திரம் கழுவலாம், சமைக்கலாம், வயசான அப்பா அம்மாவை பார்க்கலாம், மூணு வேலை இருக்கு. அதை விட்டு எப்ப பாரு எவ்வளவு பார்த்தாலும் கல்யாணம் ஆனவங்களும் செல்லதான் நோன்றாளுங்க, கல்யாணம் ஆகாதவங்களும் செல்லதான் நோன்றாளுங்க. புருஷனை மதிக்கிறாளுங்களா?
சரி செல்ல கூட நான் படம் பார்க்கணும்,
ஆ செல்ல உனக்கு இனி கிடையாதுங்கிற படம் பார்க்கணுமா? படம் வா, தேட்டர்ல போய் போட்டு காட்டுறேன் வா.
மரியாதை கட்டுறோம். அதெல்லாம் வேணாம், செல்லு தான் பார்ப்பேன்.
ஊசு பார்த்து பார்த்து என்ன கருமம். ஏ ஏ கைய வைக்காத. உங்க எங்க வீட்டுல உனக்கு கல்யாணம் பண்ண ஒத்துக்குவாங்களா என்னன்னு தெரியல.
ஏன் நீங்களாம் அங்க படம் பார்க்க மாட்டீங்களா தனியா ஃபாரின்ல?
எங்க ஏன் ஆம்பளைங்க ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க, பொம்பளைங்க அடக்க உடக்கமா இருக்கணும். அதான் நம்ம தமிழ்நாட்டு பெருமை. உன்ன மாதிரி பஜாரி மாதிரி இருந்தா எப்படி?
அதெல்லாம் முடியாது. படம் பார்த்தது இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
படம் பார்க்க கூடாது. படம் பார்க்கணும்னா அடுத்தவங்கள்ட்ட ஏ கட்டி எடுத்துன்னு வச்சு பொழந்துருவான் தெரியுமா?
படம் தானே பார்த்தா அர்த்தம். அடுத்தவங்கள்ட்ட போறது தப்பு, பாக்கவே தப்பு இல்ல. பாக்கு
படம் பாரு, ஒரு விஜய் படம் பாரு, ஒரு அஜித் படம் பாரு, ஒரு Comedy பாரு, ஒரு சாங் பாரு.
அப்ப அவதான் குரோம்ல அப்லோட் பண்றான். அது நம்ம
உருவம் அவன் பண்ணுவான், ஆயிரம் பேர் ஆயிரம் பண்ணுவான். அதை நீ பண்ணக்கூடாது. எனக்கு வரவ நல்ல மனைவியா வரணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ இந்த மாதிரி வேலை பண்ண ஏதோ இது என்னோட முடிட்டோம். ஊர்ல நாலு பேருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, இவன் பொண்டாட்டி இப்படியா, இப்படிப்பட்ட கேவலமானவளா அப்படின்னு என் மூஞ்சில கார் திருப்பி கரிபானை வழிச்சிருவாங்க. பாரு அவன் பொண்டாட்டிய பாரு, அதை பாக்குறா, பலான படம் பாக்குறான்னு என்ன நார அடிச்சிருவாங்க. இதோட பர்சனல் லாஸ். வா, ஏன்னா நீ உண்மை சொல்ற மலை மாடு மாதிரி நிக்கிறா?
போனை கொடுத்தாதான் நான் வருவேன்.
ஆ பொண்ணு உனக்கு சின்ன பொண்ணு வாங்கி தரவா?
ஓ நான் வரமாட்டோம்.
ஏ சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்காதவா.
நீ எனக்கு வேணவே வேணாம். உனக்கு கல்லு ஏ நான் நீ பிஸ்கட்லாம் எனக்கு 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 போன் எனக்கு படம் பார்க்கணும் கொடு.
உனக்கு சென்ட் பிஸ்கட் சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கவா. படம் நான் வந்து லைவா காட்டுறேன், நீ வா.
ஏ போ லைவ் வராலும் பிடிக்காது.
ஏய் யாராவது வந்துட்டு போறாங்கடி. இங்க என்ன கல்யாணம், என்ன கழுத்துல தாலி கட்டல?
செல்ல கொடுத்துட்டு போங்க சொல்லிட்டேன்.
ஆ செல்லு வீட்டுல வந்து தரவா.
போ நான் வர மாட்டேன்.
ஏ தர மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு படம் பாக்குற படம் பாக்குறாரு.
<laughs>